நம் பாரதி கண்ட ஒரு புதுமை பெண், நவீன யுகத்தின் நவநாகரிக மங்கை, துருவம் அறக்கட்டளையின் பெரும் சக்தி, துருவம் அறக்கட்டளையின் நிறுவனர், டைல்ஸ் பார்க்கின் இணை நிறுவனர், pillar of our Dhuruvam trust திருமதி பிரீத்தி முரளி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் ஆளுமைகள் மேடைக்கு வந்துட்டு தன்னுடைய எங்களுடைய சிறப்புகளை ஏற்றுக்கிட்டு சத்தமே இல்லாமல் பின்னாடியும் சில ஆளுமைகள் போய் உட்காந்துட்டீங்க. மேடையிலையும் வீட்டிருக்கும் பெண் ஆளுமைகள் ஒவ்வொருத்தர் பேரை பற்றி சொல்லிகிட்டே இருந்தால் அப்படியே நிறையா போயிடும். அதனால் என்னுடைய அழைப்பையும் துருவம் சார்பாக எல்லாருக்கும் சிறப்பு செஞ்சதையும் மிக அழகான பணியோடு ஏற்றுக்கிட்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். அதை தொடர்ந்து பெண்கள் தினம் முடிஞ்சிருச்சு, நம்ம கொஞ்சம் லேட் அப்படின்னு சொன்னாங்க. பெண்கள் தினம் தினம் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் மட்டும்தான். இதில் வந்து பெண் முக்கியமா ஆண் முக்கியமானு அந்த ஃபெமினிசம் பேசுறதை தாண்டி பெண் இல்லாமல் ஆண் இல்லை, ஆண் இல்லாமல் பெண் இல்லை. இதை நேற்று கூட என்கிட்ட இன்பா அம்மா வாய்ஸ் மெசேஜில் அனுப்பிவிட்டாங்க. எல்லாருமே அவங்கவுங்க துறையில சாதிச்சுக்கிட்டு அவங்கவுங்க விருப்பப்படுற துறைகளில் போகணும். நான் என்ன பண்றதுன்னு தெரியாம வழிகாட்டுதல் இல்லாம இருக்கவங்க இங்க வந்து நாலு பேரை பார்க்கும்போது, உங்களை மாதிரி ஆளுமைகளை பார்க்கும்போது அவங்களும் இன்னும் நான் இந்த மாதிரிலாம் வரலாம் அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்குவாங்க. அதுக்காக தான் உமன்ஸ் டே அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப அழகான ஒரு புள்ளி விவரங்களோட ரோஜா வள்ளிக்கண்ணு அம்மா சொல்லிட்டாங்க. அதை ஒரே ஒரு விட்டு போன தகவல் அதை நான் சொல்றேன். நிறைய பேர் நூற்றாண்டு காலமாக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. பர்டிகுலரா இந்த மார்ச் 8 பெண்கள் தின விழா கொண்டாடுறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருடமும் பெண்கள் தின விழாவிற்கு அழைக்கும் போதெல்லாம் எங்கே போனாலும் நான் இதை சொல்றது உண்டு. ஏன்னா பெண்கள் தின விழா வெறும் கோலத்தோடையும் சமையலோடையும் ரங்கோலி போட்டியோடவும் ஃபேஷன் பரேடோடவுமே நிறைய இடங்கள்ல முடிஞ்சிருது. அதுக்கான விழா இது கிடையாது. அதை தாண்டின ஒரு உன்னதமான காரணம் ஒன்று இருக்கு. 1800களில் அமெரிக்காவில் பஞ்சாலையில் அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, சேலரி ஈக்குவாலிட்டியும் வேணும். சேலரி ஈக்குவாலிட்டி இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்க சொன்ன மாதிரி பண்ணு கூட கிடையாது, நீ வந்தேன்னா காலையில வா சாயந்தரம் போ அப்படின்றத தாண்டி ஆணுக்கு 8 மணி நேர வேலை அப்படின்னா பெண்ணுக்கு மட்டும் 16 மணி நேரம் வேலை கொடுத்துருந்துருக்காங்க. இதை கேட்டு கேட்டு பொறுத்து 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 போன பல பெண்கள் ஒரு நாள் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற மாதிரி எல்லாம் சேர்ந்து அமெரிக்காவினுடைய நியூயார்க் மாகாணத்துல எல்லாரும் சேர்ந்து அந்த ரோட்ல கம்ப்ளீட்டா இறங்கி ஒரு பெரிய போராட்டமே நடத்தினாங்க. அந்த போராட்டத்தின் விளைவு கடைசியில எப்படி ஆயிடுச்சுன்னா, யாரோட திசையும் திருப்ப முடியல, யாரோட கவனத்திலையும் திசை திருப்ப முடியல. அதனால அந்த எந்த நிறுவனத்துல வேலை பார்த்தாங்களோ அந்த பஞ்சாலைக்குள்ளேயே இருந்து 75க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் உயிரை மாய்த்து இந்த உலகத்திற்கு பெண்களுக்கான சுதந்திரத்தை, பெண்களுக்கான சம்பள ஈக்குவாலிட்டியை வாங்கி கொடுத்தவர்கள் அந்த பெண்கள் தான். அதுதான் முதல் கிளர்ச்சி பெண்கள் தினத்திற்கு. அதை 1920ல தான் அதுக்கே அடையாளம் கண்டாங்க UNOல. அது வரைக்கும் யாருமே கண்டுக்கிறல. 75 உயிரிழப்புக்கும் பிறகு 1920ல தான் அவங்க இறந்த அந்த மார்ச் 8 பெண்கள் தின விழாவா, சர்வதேச பெண் மகளிர் தின விழாவா கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் துருவம் அந்த மாதிரி போட்டிகள் எதுவும் எந்த ஆண்டும் வைக்கிறது கிடையாது. இது வரைக்கும் 3 ஆண்டுகளா நம்ம பெண்கள் தின விழா வச்சுட்டே இருக்கோம். அது என்னன்னா, அவங்க சொன்ன மாதிரி எம்பவர்மெண்டா இருக்கலாம், என்லைட்மெண்டா இருக்கலாம், எம்பவர்மெண்டா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள வீட்டையும் தாண்டி வெளியில வாங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்றோம். வீட்டுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா வேலை இல்லாம இருக்கும்னு கிடையாது. 4 மணிக்கு எந்திரிச்சாலும் ராத்திரி 9 மணிக்கு படுக்கிற வரைக்கும் வேலை இருந்துட்டே இருக்கும். அதே வெளியில வந்து பாருங்க, 10 மணிக்குள்ள ஏதோ இருக்கிறத டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சு போட்டு தூக்கி போட்டு வெளியில வந்துடுவீங்களா? இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? பொறுமையா காலையில ஒரு சமையல், மதியானம் ஒரு சமையல், சாயந்தரம் ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஒரு டின்னர், இப்படி ஒவ்வொன்றா வரிசையா போயிட்டே இருக்கும். அதே வேலைக்கு வந்து பாருங்க, கொஞ்சம் உங்களோட ஃபார்மேஷனை மாத்துவீங்க. காலையில ஒரு சாம்பார் வைக்க வேண்டியதான், அந்த சாம்பார் தான் டிஃபனுக்கு, மதியானம் அதே சாம்பார் தான் ரைஸுக்கு, அதே இன்னும் கொஞ்சம் தண்ணியாக்கி வெல்லம் போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா நைட் டின்னருக்கு முடிஞ்சிருச்சா? ஸோ ஒரே சமையல் தான். ஏன் போட்டு திரும்ப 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 அடுப்பை உருட்டிக்கிட்டே அதே வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும்? இப்போ வெளியில வரனால நானோ உஷா மேமோ மேடம்ஸோ எல்லாருமே வேலை பார்க்காம இருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வேலையை சிம்பிளிஃபை பண்றோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து 5 மணி நேரம் 6 மணி நேரம் உருட்டுற வேலையை சமையலுக்காக செலுத்துற நேரத்தை நாங்கள் என்ன பண்றோம்னா ஒரு மணி நேரமா குறைச்சிக்கிறோம். அதுக்குள்ள என்ன மெனு பண்ண முடியுமோ அந்த மெனுவை பண்ணிட்டு வெளியேறிடுறோம். அதனால உங்க எல்லாரையும் வெளியில வாங்க அப்படின்னு சொல்ல வரல. வெளியில வந்தீங்கன்னா நல்லது. வீட்டுக்குள்ள இருந்தா அந்த அழுக்கு நைட்டியை மட்டும்தான் போட்டுட்டு திரும்ப திரும்ப வீட்டை சுத்தி பார்த்துட்டே இருக்க முடியும். வெளியில வந்தீங்கன்னா இல்லையா கொஞ்சம் மாடர்னா இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா நைட் ட்ரெஸ் போடுவீங்க, அவ்வளவுதானே. வேற ஆப்ஷன் என்ன இருக்கு? வேற ஒன்றும் கிடையாது. ஸோ நீட்டா வெளியில வந்தீங்கன்னா என்னை 4 பேர் பாக்குறாங்கும் போது அதுக்காக ட்ரெஸ்ஸஸ் போடுவீங்க, அதுக்காக சில ஜுவல்ஸ் போடுவீங்க, அதுக்காக உங்களை நீங்க என்ஹான்ஸ் பண்ணி உங்களை நீங்க மெருகேற்றி வெளியில வர முடியும். வீட்டுக்குள்ள இருக்கும்போது மேக்கப் பண்ண முடியுமா? பண்ண யாருக்காக பண்றோம்? நான் நல்லா இருக்கேன், நான் அழகா இருக்கேன்னு கண்ணாடியில போய் போய் நம்மளை பாத்துக்குவோமா? கண்டிப்பா முடியாது. வெளியில போனா தானே அது நடக்குது. 10 மணிக்கு வெளியில போறோம் அப்படின்னா 9 மணி 9:15 எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீட்டா சாரியை ப்ரீ டிராப்பிங் பண்ணி வைக்கிறவங்க முத நாளே பண்ணி வச்சிருவோம். இல்ல அன்னைக்கு நீட்டா பண்ணிக்குவோம், ஒரு ஷேப்பர் எடுத்துக்குவோம், அழகா வேர் பண்ணிட்டு வெளியில வரும்போது வாங்குற சம்பளம் 7,000மோ 5,000மோ 10,000மோ 20,000மோ ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குதா? நான் வெளியில போயிட்டு வரேன், 4 பேரை பாக்குறேன், நான் இப்படியே உருட்டிக்கிட்டே இல்லை அப்படின்னு ஒரு தாட் வரும் இல்லையா? அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் எல்லாத்துக்கும் வரணும். அவங்கவுங்க துறையில சாதிக்க விரும்புறவங்களை வருஷம் வருஷம் துருவம் கொண்டாடிக்கிட்டே இருக்குன்றத உங்க எல்லாருக்கும் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும்.
இதுல எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்தது. என்கிட்ட ஒரு 2 பேர் சொன்னாங்க, நீங்க ஏன் இதெல்லாம் பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை இருக்குன்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கும் ஒரு பதிலா இந்த முறை நீங்க உங்களோட பேச்சை வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்டா நம்மளோட நலன் விரும்பிகள் ஒரு 2 பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அதன் காரணமா அடுத்து துருவம் பத்தி நான் சொல்லுறேன். துருவம் யாரு என்ன பண்றாங்கன்றது நிகழ்ச்சியோட ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க. அதே தான் பெண்களுக்கானது, மாணவர்களுக்கானது. மாணவர்களுக்கு எப்படின்னா எதிர்கால கல்வி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பல மேலா நாட்கள்ல like IAS, IPS, chief justice இது மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு வருடமும் வந்து அந்த மாணவர்களுக்குரிய உயர்கல்வி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுவும் நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்புறம் மரம் நடுறோம். இது வந்து ஒரு சமூகம் மற்றும் சூழல் அமைப்பு ட்ரஸ்ட்னு நாங்கள் சொல்லிக்கிறதே கிடையாது. NGO trust இந்த வார்த்தையெல்லாம் தாண்டி நாங்கள் எங்களுக்கு வச்ச பேரு துருவம் சமூகம் மற்றும் சூழலியல் அமைப்பு. ஒரு சமூகம் நல்லா இருக்கு ஒரு அப்படின்னா அந்த ஊர் நல்லா இருக்கும், கண்டிப்பா அந்த உலகமும் நல்லா இருக்கும். அந்த சமூகம் எப்ப நல்லா இருக்கும்னா அங்க இருக்கிற மக்களுடைய எண்ணங்கள் நல்லா இருக்கணும். அப்ப எப்படி எண்ணங்கள் நல்லா இருக்கும்? அவங்களோட கல்வி அறிவு நல்லா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா எண்ணங்கள் நல்லா இருக்கும். கல்வி அறிவு எப்ப கிடைக்கும்? பள்ளிக்கு வரும்போதோ இல்ல பள்ளியில அவங்க தர அனுபவங்கள், பிறர் பகிர்ந்துக்கிற அனுபவங்கள், இது எல்லாத்தையும் வச்சு அவங்களோட அறிவு மேம்படும். ஸோ இதை எந்த அளவுக்கு கையில எடுத்துக்கிட்டு கொண்டு போகணுமோ அதை எடுத்து கொண்டு போறோம். இதை எல்லாத்தையும் தாண்டி வாசிப்பு ஒரு மனிதனை மிகவும் மேன்மைப்படுத்தும் அப்படின்ற அந்த ஒன்னையும் புத்தகத்தை திணிக்காம ரொம்ப அழகா திரும்ப திரும்ப ஒவ்வொரு தடவையும் நினைவுபடுத்திக்கிட்டே வர வேலாயுதம் ஐயா எங்களோட எல்லா நாளும் இருந்துகிட்டே இருக்காரு. அதனால கல்வி, வாசிப்பு, அறிமுகப்படுத்துதல், அங்கீகாரப்படுத்துதல், மரம் நடுதல், இது மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகளை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதை பண்றதால உங்களுக்கு என்ன அப்படின்னா, கண்டிப்பா நான் அரசியலுக்கு வரப்போறது இல்லைங்க. அதனால எனக்கு அந்த தேவை கிடையவே கிடையாது. நான் வெளியே வந்துட்டேன். என்னை மாதிரி வெளியில வர ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு அடையாளம், அவ்வளவுதான். அதுலயும் மேலூர்ல இவங்களுக்கு என்ன வேலைன்னு ஈஸியா டிஸ்கிரிமினேட் பண்ணிட்டு கூட போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். இல்ல என்னை பாராட்டுறாங்கன்றது இத்தனை பேர் பாக்குறீங்கல்ல, சோ இந்த பிம்பத்தை உடைங்க. மேலூர் பாராட்டக்கூடிய ஒரு ஊர் தான். மேலூர் பெண்களை முன்னிறுத்து பெண்களை கொண்டாடுவதற்கு இத்தனை ஆண்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு சமூகம் தான் இன்றைய சமூகம். அதனால அந்த ஆண்கள் எல்லாருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிட்டு, ஏன் வாசிப்பு வையாசி மீனா ஆட்சி இதை திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, கண்டிப்பா தான் நம்ம மதுரையில இருக்கிறனால மீனாட்சியை சொல்லல, வையாசி 19ல இருக்கக்கூடிய மீனி ஆட்சியை பத்தி தான் எல்லாரும் சொல்றோம். மீனி ஆட்சி யாரு அப்படின்னா, அதை இந்த ஒரு மேடையில ஏன் வையாசியை எல்லாரும் அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா, பாரதி கண்ட புதுமை பெண்ணாக மேடம் சொன்ன மாதிரி நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத செருக்கும் உடையதால் செம்மை மாதர் யாருக்கும் திரும்புவதில்லையாம். இந்த அத்தனை குவாலிஃபிகேஷனும் இருந்தா எந்த ஒரு பெண்ணும் யாருக்கும் அடிபணிஞ்சு போறது என்ன திமிரா இருக்கிறது கிடையாது. எனக்குரிய ஒரு அழகான கர்வம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் என்னுடைய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன், என்னை சுற்றி இருக்கவங்களையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றத சமூகத்தில் ஆரம்பித்து வீட்டுல ஆரம்பிச்சாதான் அது சமூகத்துல வந்து முடியும் அப்படின்றதுல அந்த நூல்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க.
முதல்ல தேவைப்படுறது வீட்டுக்கு என்னங்க? விருந்தோம்பல். யார் வந்தாலும் முந்தி ஐயாட்ட பழகுன புதுசுல எனக்கு எப்படி இருக்கும்னா, வாங்க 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 வாங்கன்னு மேல வரைக்கும் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. அதாவது உள்ள அவரோட காரிடார்ல ஸ்டார்ட் பண்ணி மெயின் கேட்ல ஸ்டார்ட் பண்ணி உள்ள போய் நம்ம உட்கார்ற வரைக்கும் வாங்க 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 வாங்கன்னு ஃபர்ஸ்ட் நான் என்ன ஒருவேளை கவனிக்கலையா ஐயா, இல்லையே நானும் இவர் மட்டும்தானே போயிருந்தோம், ஏன் திரும்ப திரும்ப வாங்க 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 வாங்கன்னு கேட்டுட்டே இருக்காருன்னா அதெல்லாம் விருந்தோம்பல் பண்பு. இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். வாங்க அவ்வளவுதான், ஒரே வார்த்தையில முடிச்சிடும். அதை அழகா சொல்லியிருப்பாங்க இன்பாம்மா, வாங்க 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 இருங்க வாங்க இருங்க, அதாவது உட்காருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, வாங்க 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 இருங்க. அந்த விருந்தோம்பல்ல தான் அந்த நூலே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வர எல்லாத்துக்கும் ஆல்ரீஸ் கலந்து கொடுத்துருவாங்கங்க. நம்ம வீட்டுக்கு வர எல்லாத்துக்கும் எப்படி நம்ம தண்ணி கொடுக்குறோமோ அது மாதிரி ஆல்ரீஸை அவங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் கலந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆல்ரீஸ்னா என்ன தெரியுமா? ஹார்லிக்ஸ். அது அன்னைக்கு 1800கள்ல நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்றதுனால அன்னைக்கு பேச்சு வழக்குல அன்னைக்கு நடையோடவே ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. பலகாரம் இருக்குல்ல, நிஜமா சொல்லும் போது எனக்கு நாக்கு ஊறுது இப்பவே. சும்மா எனக்கு இந்த செட்டிநாடு பலகாரம் எல்லாமே கொஞ்சம் ரொம்பவே விருப்பமானது. அதுலயும் ஐயா வீட்டுக்கு போனா ரொம்ப நல்லா இருக்கும். நான் பாட்டுக்கு நல்லா கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுட்டே இருப்பேன். அதுல கவுனி அரிசி எப்பவுமே ஐயா வீட்டு விசேஷங்கள்ல கவுனி அரிசி பண்ணுவாங்க. அந்த கவுனி அரிசி இல்ல என்ன பலகாரமா இருக்கட்டும், மலையாவோடையும் இங்க சிவகங்கை கோட்டையூரோடையும் ரெண்டையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு அம்மா எழுதியிருப்பாங்க. அதே கவுனி அரிசி தான். அந்த கவுனி அரிசியை நம்ம ஊர்ல நல்ல ஒரு கடைந்த பொங்கலாகவும், மலேசியால அதை அப்படியே மாவாக்கி அதை அல்வாவாவும் கிண்டி கொடுப்பாங்களாம். ஒரே அரிசி தான், ஒரே மாதிரி தான், ஆனா அதை பாருங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு. ஐயா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கவுனி அரிசியை நான் என்னோட சாப்பாடுகள்ல சேர்த்துக்க ஆரம்பிச்சுட்டேன். என் பிள்ளைங்களுக்கு அந்த கவுனி அரிசி பொங்கல் ரொம்ப பிடிக்கும். நமக்கு தான் தித்திப்பா இருந்தா ரொம்ப பிடிக்குமே, இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டு நல்லா தேன்லாம் நிறைய ஊற்றி நல்லா சாப்பிடுறது உண்டு. அதுக்கப்புறம் வெள்ளை பணியாரம். ஏன்னா நான் நிறைய யோசிச்சு வச்சிருந்தேன், அந்த கண்டென்ட் எல்லாம் வள்ளிக்கு நம்ம சொல்லிட்டாங்க, அதனால நமக்கு பிடிச்ச மாதிரி நான் ஃபுட்டோட பேசிக்கிறேன். வெள்ளை பணியாரம், அந்த வெள்ளை பணியாரத்துக்கு மிளகாய் துவையல் அதை தொட்டு சாப்பிடுவாங்க. இது நான் பார்த்துருக்கேன். ஆனா எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல. அதுல வேற மாதிரி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. மீனியாச்சிக்கும் அவங்க ஐயாவுக்கும் அவங்க தாத்தாவுக்கும் பிடிச்ச சாப்பாடு எப்படி இருக்கும்னா, திரட்டு பால் இருக்குல்ல, மாடு கண்ணு போட்டா திரட்டு பால் வாங்குல, அந்த திரட்டு பாலையும் இந்த வெள்ளை பணியாரத்தையும் தொட்டு சாப்பிடுறது மீனியாச்சிக்கும் அவங்க தாத்தாவுக்கும் ரொம்ப பிடிக்குமா. இது டிஃப்ரெண்டா இருக்குல்ல. சீம்பால், சீம்பால் அன்று திரட்டுப்பால், இதை தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்குமா. அடுத்த தடவை ட்ரை பண்ணணும். அதை நம்ம பார்க்கும் போதே நமக்கு அந்த டேஸ்ட் உள்ள ஊறிட்டே இருக்கும். ஒவ்வொன்றுலையும் அவ்வளவு ஒரு சம்பிரதாயங்கள். நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளோட கல்ச்சர் விட்டு போயிருச்சு, நம்மளுடைய மரபு விட்டு போயிருச்சு, நம்ம என்ன பண்ணணுமோ எல்லாம் மறந்துருச்சுன்னு. இந்த ஒரு புத்தகம் வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா கல்யாணம்னா என்ன பண்ணணும், கோயிலுக்கு போகணும்னா என்ன பண்ணணும், இப்படி ஒரு ரிட்டன் கைடு நம்ம எல்லா வீட்லயும் இருக்குன்னு தான் அர்த்தம். அவ்வளவு அவ்வளவு சடங்குகளும் அவ்வளவு சம்பிரதாயங்களும் அந்த நூல்ல மிக அழகா, மிக தெளிவா, மிக ஒரு நேச்சுரலான ஒரு உரையாடையோட எல்லாமே இருக்கும். உரையாடலோட.
அதாவது சிவன் தானே நம்ம எல்லாத்துக்கும், ஏன்னா டக்குன்னு என்ன சொல்லுவோம், சிவன் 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 சொல்லுவோம். அவங்க ஆனா பேசுறது கூட செவன் தான், பேச்சு வழக்கு. அது ரொம்ப அழகா இருக்கும். முதல்ல ஒரு 20ல இருந்து 40 பக்கங்கள் கடக்கிற வரைக்கும் நமக்கு அது எப்படி இருக்கும்னா, நடைய புரிஞ்சுக்கிறது ஒருவேளை ஒரு இன்னைக்கு இருக்கிற யங்கர் ஜென்ரேஷனா இருந்தா இதுக்கு இதை தான் சொல்றாங்களோ அப்படின்றது கொஞ்சம் டவுட்டா இருக்கும். 40 பக்கங்களை தாண்டிட்டீங்கன்னா அந்த புத்தகம் உங்களையே இழுத்துரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான எளிமையான ஒரு நடை. எல்லாம் சரி, பலகாரத்தை பத்தி பேசிட்டீங்க, நம்ம கலாச்சாரத்தை பத்தி பேசிட்டீங்க, இதையே இன்னைக்கு மகளிர் தினத்துல கொண்டு வந்திருக்கீங்க. இதன் கேள்வி எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கும். மகளிர், மகளிரோட போராட்டம் எல்லாரும் சொல்றோம். இன்னும் நூற்றாண்டு காலங்களுக்கும் மேலாக, ஏறக்குறைய நூறாண்டுகளுக்கும் மேலாகன்னு தான் சொல்லணும். இன்னும் நூறாண்டு காலங்களுக்கும் மேலாக இந்திய நாட்டில் பல சுதந்திர போராட்ட தியாக வீரர்கள் போராடிக்கிட்டு இருந்த காலத்துல இந்த மீனியாச்சி இருக்காங்கல்ல, அங்கே போய் தன் கணவர் விட்ட ரப்பர் தோட்டத்தையும் தனக்கான உரிமையையும் தன் குடும்பத்திற்கான சொத்தையும் அன்றே மீட்டெடுத்த ஒரு வீர பெண்மணியின் கதைதான் அந்த கதை. அதை சொல்லும் போது இன்பா அம்மா பரிச்சயம் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி அவங்க ஆட்சி அவங்க கையை பிடிச்சு இந்த கதையெல்லாம் சொன்ன மாதிரி ஒரு நினைவு ஏற்பட்டுச்சோ, அதே மாதிரி இன்பா அம்மா நம்ம கையை பிடிச்சு அந்த கதையெல்லாம் சொல்ற மாதிரி நமக்கு ஒரு நினைவு கண்டிப்பா வரும். ஏன்னா இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி நான் அவங்கள பார்த்துட்டேன். அவங்கள பத்தி சொல்லணும்னா இந்த தலைப்பு வந்து நான் எடுத்துக்கிட்டதுக்கு முக்கியமான காரணம் 90% இந்த தலைப்போட பின்னணி வந்து இன்பா அம்மா தான். ஏன்னா அப்ப நான் முடிவு பண்ணியிருந்தேன் மகளிர் தினம் வைக்கணும் அப்படின்னு. இது அன்பில் தொடங்கி ஆளுமை வரை அப்படின்ற பேர் எதுக்கு வந்துச்சுன்னா, நான் சொன்னேன் இல்லையா ஒரு நிகழ்வுக்கு அவங்கள மீட் பண்ண போயிருந்தோம் அப்படின்னு. அந்த நிகழ்வுல சந்திக்க போனப்ப ஒவ்வொருத்தருக்கும் அந்த புத்தகத்துல கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அன்பு செய்வோம், அன்பை பரப்புவோம், பேரன்பு செய்வோம், இப்படியே தான் அந்த அன்புக்கு சம்பந்தமானது என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் ஒவ்வொருத்தருக்கும் எழுதி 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 அவங்க கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இவ்வளவு ஒரு நல்ல பர்சனா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் கால் பண்ணி பேசுறேன். நம்ம ஈவெண்ட்டுக்கு அவங்கள கூப்பிடுறேன். அப்ப என்னம்மா அப்படி பண்ணீங்க, நான் நோட்டீஸ் பண்ணேம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றேன். கிட்டத்தட்ட இந்த வடிவேல் காமெடி மாதிரி ஸ்டாம்ப்ல ஆரம்பிச்சா இங்கிலாந்து வரைக்கும் போய் நிக்கிற மாதிரி அந்த அன்பை பத்தி என்கிட்ட பேசினாங்க 20 நிமிஷம் போன்ல. அன்பு, அன்பு என்ன செய்யும், அன்புல கூட அத காத்துல கூட அன்பு கலந்து வரும். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா எனக்காக எங்கேயோ இருந்து பிரீத்தி வந்து நல்லா இருக்கணும், அம்மா உடம்பு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்லம்மா, அந்த அன்பு இந்த காத்துல கலந்து வரும், அதுவும் நான் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வகையான காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அந்த அன்புல ஆரம்பிச்சு அது எப்படி ஆளுமையில போய் முடிஞ்சிருக்கு அப்படின்றத எல்லாத்துக்கும் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ஒரு தலைப்பு. அதை தாண்டி ஆளுமைகள், இத்தனை ஆளுமைகள் எல்லார பத்தி எல்லாரும் சொல்லிட்டாங்க. சசிதராமா நம்ம கோயம்புத்தூரோட ஒரு சிறப்பான மருத்துவர். அவங்கள்ட்ட பேசணும்னா ஐயா கொடுத்த இன்ட்ரோவே என்னன்னா, ஒண்ணு பேசணும்னா காலையில 5:30க்கு முன்னாடி, நிறைய பேர் நம்ம எந்திரிச்சிருக்கவே மாட்டோம், அந்த 5:30க்கு முன்னாடி பேசணும், இல்லை நைட்டு 8:30க்கு அப்புறம் பேசணும்.
அப்ப நானும் தூங்கிடுவேன். எப்ப பேசுறது அம்மாட்ட? 4 நாள் என்னால் பேசவே முடியல. காலையில 5:30க்கு பேசலாம்னா ஒரு சங்கட்டம். 4:30க்கு எந்திரிச்சிருவேன் நான், இல்லை 4:45க்கு எந்திரிச்சிருவேன். ஆனா அந்நேரத்துல பேசுறதுக்கு ஒருவேளை ஏதாவது, ஏன்னா எனக்கு நம்ம இங்க வந்திருக்கக்கூடிய மேலூரினுடைய ஒரு ஒஜிஷியன், என்னுடைய தோழியுமான மேனகா ராஜ்குமார் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட அடிக்கடி பேசுறதுனால எனக்கு தெரியும், சமயத்துல ஃபோன் பண்ணா எடுக்க முடியாது. ஒன்று கேசஸ்ல இருப்பாங்க, இல்லை நைட்டு, இல்லை விடிய காலை 4 மணி வரைக்கும். ஏன்னா குழந்தை பிறப்பெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஜென்ரல் செக்கப் பார்க்கறதுனா தான் அவங்க இந்த நேரம்னு முடிவு பண்ண முடியும். இல்லைப்பா 4 மணி வரைக்கும் காலையில கேசஸ் இருந்துச்சு, இன்னைக்கு 4 டெலிவரி அப்படின்வாங்க. அப்போ காலையில தான் அவங்க தூங்கக்கூடிய நேரம். அந்த 4 to 6 தான் கொஞ்சம் தூக்கம் இல்லாதவங்க எல்லாம் அந்த நேரத்தில் தூங்கிட்டாங்கன்னா அன்னைக்கு உழைக்கிறதுக்கான ஒரு தெம்பு அவங்க உடலுக்கு கிடைச்சிரும் இல்லையா? அதையும் யோசிச்சுக்கிட்டு நான் பேசவே இல்லை. அப்புறம் ஒரு வழியா ஒரு நாள் முடிவு பண்ணி பேசிட்டேன். நம்ம அழைப்பை ஏற்று அங்கிருந்து வந்து நம்ம நிகழ்வை ரொம்ப அழகா சிறப்பிச்சுட்டு இருக்க அம்மாக்கும் ரொம்ப நன்றி. ரோஜா வள்ளிக்கண்ணு அம்மா, இந்த வையாசியில என்னென்ன இருக்கோ ஒருவேளை படிக்க தவறியவங்க அம்மாவோட மக கல்யாணத்துக்கு போயிருந்தா அது எல்லாத்தையும் அப்படியே லைவா பார்த்துருந்துருக்கலாம். என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நான் போயிருந்தோம். அழைப்பு கொடுத்துருந்தாங்க, நம்ம துருவம் சார்பாக அழைச்சிருந்தாங்க, உங்க எல்லாருடைய சார்பாகவும் நாங்கள் போயிருந்தோம். அப்போ ரொம்ப அழகா அந்த பலகாரத்தில் ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே என்னென்ன செய்யணுமோ அந்த சங்கீதங்கள் முறைகள் எல்லாத்தையும் பண்ணி எப்பவுமே அம்மாவுக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன், அழகான ஒரு நீளமான பொட்டு, நல்ல ஒரு பிரகாசமான முகம், பார்த்ததும் இருக்கக்கூடிய அந்த ஒரு கார்ஜியஸோட கலந்த அந்த ஒரு வீர துடுக்கு, இது எல்லாமே அன்னைக்கு அப்படியே மறைஞ்சு போய் நல்ல ஒரு அம்மாவா தான் பொண்ணுக்கு என்னென்ன செய்யணுமோ ஓடி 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 ஒவ்வொரு சடங்கையும் பார்த்து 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 பண்ணப்போ ரொம்ப பிரமிப்பாக தான் இருந்துச்சு. எப்பவும் அவங்கள பார்த்த ஒரு வியூ வேற, அன்னைக்கு பார்த்த வியூ கம்ப்ளீட்லி வேற. ஸோ ஒரு பெண்ணால எந்த அளவுக்கு அன்பிற்கு கீழே,
என் பொண்ணு சொல்லிட்டே இருப்பா, இன்னைக்கு தான் நீ என்னோட அம்மாவா இருக்கேன்னு. அதை பார்த்து thank you.
So ஒரு பெண்ணால அன்பிற்கு ஆள்கிற ஒரு அன்னையிலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லாமே அவங்க சொன்ன மாதிரி என் பொண்ணுக்கு வந்து வாயில ஒட்டாத பாஸ்தா வரைக்கும் செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி நல்ல பாரம்பரியமான கவுனி அரிசியும் செஞ்சு தர தெரியணும். நம்ம வந்து 2 வீலர் எனக்கு ஓட்ட தெரியும், 4 வீலர் எனக்கு ஓட்ட தெரியும், எந்த அளவுக்கு புரட்சி எடுத்து கிளம்புறீங்களோ அந்த அளவுக்கு ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டே இருக்கீங்க. அதையும் பார்த்துக்கோங்க. நான்லாம் 2 வீலர் எங்கள் வீட்டில் வச்சுக்கிறவே இல்லை. எதுக்கு வச்சுக்கிட்டா அதையும் நீயே கொண்டு போ நீயே கொண்டு போடுவாங்க. பிக்கப் ட்ராப் வேலையும் நம்மளே பார்க்கணும். பட் தெரியும் 2 வீலர் 4 வீலர் எல்லாம் ஓட்டியாச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி ஆசைப்பட்ட வரைக்கும் எங்கெங்க ஓட்டணுமோ எல்லா இடத்துக்கும் ஓட்டியாச்சு. ட்ரிபிள்ஸு ஃபோர்ஸ் எல்லாம் ஓட்டியாச்சு. இனி எனக்கு டிரைவர் நீங்கள் தான், நான் வண்டி எடுக்க முடியாதுன்னு ஒரே உறுதிமொழியோடு எடுத்துக்கிட்டேன்.
ஸோ ஒரு பெண் நினைத்தால் எல்லாத்தையும் செய்ய முடியுன்றதை தாண்டி அந்த பெண் நினைத்ததை இத்தனை பேரும் கூட நின்று எல்லாத்தையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல செய்ய சொல்லி அதை எங்களை என்கரேஜ் பண்ணி எங்க கூடவே இருந்து வழி நடத்திக்கிட்டு வர உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இதே மாதிரிதான் அண்ணாமலையும் நேத்து விஜயராகவன் சார் பேசும்போது சொன்னாரு, அண்ணாமலைன்னா வைகாசி 19ல வர மீனியாச்சியோட அப்பா பேரு அண்ணாமலை. இந்த நிகழ்வுக்கு நேற்று நடந்தப்போ சொன்னேன் இல்லையா, ஐயா ஒரு புத்தகம் பை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாருன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னாரு, இந்த மகளிர் தின விழாவில் எந்த உறவை நம்ம கொண்டாடுறோமோ இல்லையோ, அப்பா மகள் உறவை ரொம்பவே விமர்சையா கொண்டாடியே ஆகணும். அவர் அதை கொண்டாடுறதுனால தானோ என்னவோ அவருக்கு அழகான ஒரு மகளும் இருக்கிறது, அவருக்கு ஒரு மகள் வழி பேத்தியும் இருக்கிறது. அவர் இரட்டிப்பு ஒரு பேர் பெற்றவர்னு சொல்லணும். அவர் விருப்பப்பட்டனாலதான் அவருக்கு அப்படி அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு நெகிழ்வான அப்பா மகள் உறவு தான் அந்த அண்ணாமலை மீனியாச்சியோட ஒரு உறவு. மீனியாச்சிக்கு அம்மா கிடையாது. அம்மா இல்லைங்கும் போது அந்த அவர் அண்ணாமலை சொல்லுவாரு, அம்மா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஒரு அம்மா, என் மகளுக்கு ஊரே அம்மா தான், ஊரே ஆத்தா தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப பெண்கள் அன்னைக்கு அவ்வளவு தூரம் அரவணைச்சு அவ்வளவு தூரம் சமூகத்தை கொண்டு போயிருக்காங்க. மூத்தார் இருக்காங்களே அண்ணாமலையோட அண்ணன், அவருடைய மனைவி வள்ளி, அவங்க தான் மகளுக்கு எப்படி ஓடி ஓடி போய் எல்லாத்தையும் செய்யணுமோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் இந்த பொண்ணுக்கு செய்வாங்க. இந்த பொண்ணு பூப்படைந்ததுக்கு பிறகு இவளுக்கு என்னென்ன வேணுமோ கூட இருந்து பார்த்து செய்யறதுக்கு சொந்த அப்பத்தா இருப்பாங்க, அப்பத்தாவோட மாமியார் இருப்பாங்க, அப்புறம் தெவ்வியாச்சி இருப்பாங்க, தேவியாச்சி, அதுக்கப்புறம் வள்ளி, சாலா, அண்ணன், இப்படி சொல்ல போனா அந்த கதைகள்ல பயணிச்சுட்டு வர ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு மாதர்களும் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாம் படிக்கல, என்ன பெருசா பண்ணிட்டாங்கன்னா, மீனியாச்சி படிச்சது 8வது கூட கிடையாது. அவங்களும் ஆனா ரப்பர் தோட்டத்துல போய் தன்னுடைய மலேசியாவுக்கு போய் தன்னுடைய ரப்பர் தோட்டத்தை மீட்டு என்னென்ன தன்னால ஆக வைக்க முடியுமோ, தன் குடும்பத்துக்கே சொத்து பங்கிட முடியுமோ எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் வாழ்வுல இன்ஸ்பிரேஷனா யாரோ ஒருத்தரை எடுத்துட்டு போய் பயணிக்கிற மாதிரிதான் அந்த புத்தகம் இருக்கும். அதனாலதான் அந்த புத்தகத்தை இன்னைக்கு நம்ம விமர்சையா வச்சு அதனுடைய எழுத்தாளரான இன்பா சுப்பிரமணியன் அம்மா அவர்களையும் பிற ஆளுமைகளையும் அன்பு செலுத்தும் அத்தனை பெண்மணிகளையும் கொண்டாடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கோம். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த அனைத்து மேன்மக்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.